வணக்கம். மகாசக்தி MASANI AMMAN கோயில் தலைமை கருத்தா SENTHIL MASANI பேசுகிறேன். இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப நல்லபடியாக வந்து திருவிழா சாட்டுனதுலேருந்து ஒவ்வொரு நாளுமே அம்பாளுக்கு ரெண்டு விதமான அபிஷேகங்கள் போய் கிட்டத்தட்ட பதினாறு நாளும் பதினாறு கங்கை நீர் எடுத்து அபிஷேகம் பண்ண மாதிரி அம்பாளுக்கு சிறப்புற போயிட்டு, முத நாள் வந்து அம்பாளை வந்து காலையில் வந்து அத்தனை பேரும் பால் குடம் கம்பம் மாரியம்மன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அம்பாளை குளிர வச்சுட்டு எல்லாருமே வந்து எல்லா கங்கை நீர் எத்தனை இடத்துல தீர்த்தம் எடுக்க முடியுமோ அத்தனை இடத்துல தீர்த்தம் கொண்டு வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி முடிச்சுட்டு, இப்போ தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு கம்பத்தில் வந்து காளியம்மன் கோயில் தெருவில் MASANI AMMAN வந்து சமஸ்தானமாக உக்காந்த வீட்டிலேருந்து தாய் வீட்டு சீர் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்துட்டு, ஏன்னா இதெல்லாம் மக்களை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். சென்னையிலேருந்து வந்து மாசாணி அம்மனுக்காண்டியே இங்கே வந்து வீடு வாங்கிட்டு வீடு வாங்கி எல்லாம் பண்ணவங்க வந்து அவங்க முன்னாடி வந்து எல்லா சீர்வரிசையும் வச்சு முடிச்சுட்டு, அதே மாதிரி இன்னிசை நிகழ்ச்சி மாதிரி ராதிகான்றவங்க பாட்டெல்லாம் பாடி அம்மாவை கரகோஷத்தோட கரகோஷம் எழுப்பி சீர்வரிசை வந்துக்கிட்டு இருக்கு. இனி அத்தனை சீர்வரிசைகளையும் அம்பாள் முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு இரவு ஒம்பது மணிக்கு வந்து மயான பூஜை வந்து சிறப்புற நடக்க இருக்கு. யாரெல்லாம் நம்மளால முடியுமோ அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிங்க. அதாவது MASANI AMMAN திருவிழான்னு சொல்கிறத விட ஒரு தாய் வீட்டு திருவிழானே இதை சொல்லலாம். இதில் பாடுபட்ட மக்கள் வந்து பல பேரை சொல்லணும். அத்தனை பேரோட உழைப்புல வந்து தனி மனிதன் சொல்ல மாட்டேன், இந்த ஆலமரம் மாதிரி இத்தனை பேர் இருந்து இந்த திருவிழா வந்து சிறப்புற பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே மாசாணி அம்மனோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைச்சிக்கிட்டே இருக்கு, இனிமேலும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த உரையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அனைவரும் வந்து கலந்துக்கிங்க. நன்றி, வணக்கம்.